அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சையதுனா வ நபியினா மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரலீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن مآب. وقال النبي صلى الله عليه وآله وسلم: أوصيكم بتقوى الله عز وجل والسمع والطاعة وإن تأمر عليكم عبد عبد حبشي فإنه من يوشي منه. சர்வ புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் ஸலவாத் என்னும் கருணையும் காரியூன் காரூண்ய நபி சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் பரிசுத்த சத்திய நேரிய முறைகளை பின்பற்றி வாழக்கூடிய சத்திய சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்தீஸுகள், நம்முடைய மூதாதையர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர், தாய் தந்தை, முஸ்லிமான ஆண் பெண், நம்முடைய மனைவி, மக்கள், பேர் பிள்ளை குட்டி, பேரம்பேத்திய கியாம நொடி நாள் வரை முழு உலக சமுதாய மக்களின் மீதும் அல்லாஹனுடைய கருணையும் ரஹமத்தும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டுமாக. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அரும்பெரும் பாக்கியங்களில் ஒன்றாக சத்திய மார்க்கமாகிய வெற்றி வாகை சூழ்ந்து நிறைந்திருக்கின்ற தீனுல் இஸ்லாத்திலே அல்லாஹ் நம்மை நிலை பெறச் செய்திருக்கின்றான். தீன் என்றாலே முழு உலக மார்க்கையும் மார்க்கத்தையும் சீர்திருத்தம் செய்யக்கூடிய அருள். முழு உலகத்திலேயும் இன்றைக்கு இஸ்லாமியர்களை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற எளியவர்கள், மார்க்கத்திலே குறை காணுகின்ற, இஸ்லாத்தில் வாழுகின்றோம் என்று சொல்லக்கூடிய வாள் பிடிக்கக்கூடியவர்கள் நிறைந்த பெயர்கள் உண்டு. இஸ்லாத்திலே நாங்கள் தான் சரியாக நடக்கின்றோம், உயர்வானவர்கள், சத்தியத்தை கடைபிடிக்கின்றோம், குர்ஆன் ஹதீஸின்படி வாழுகின்றோம் என்று தன்னை பறைசாற்றக்கூடிய மக்கள் நிறைய உண்டு. இவர்களெல்லாம் தனக்குத்தான் தன் கல்வியை கற்று அந்த கல்வியின் மூலமாக தான் உயர்வாக நினைப்பதை போன்று வாழ்வதை போன்று நினைக்கக்கூடிய கீரி பிள்ளைகள். மனிதனை புனிதனாக ஆக்குவது இஸ்லாத்தின் சாரம்ச திட்டங்கள் வரையறுக்கப்பட்டவை. குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ். மார்க்க கருவூலங்களில் எதையாவது மறுத்தால் அது உலகத்தை தழுவிய நிலைதான் அதிகமாக அவருடைய உள்ளங்களிலே குடியிருக்கும்.
ஹுப்பு துன்யா ஜீனத்துன் வ தஃபாஹுருன். இந்த உலகத்தை நேசிப்பது தற்பெருமை, அகம்பாவம், ஆணவம், தான் என்ற இழிவான நிலை. இதை தவிர வேறு ஒன்றும் இருக்காது. நாங்கள் சீர்கல்வியை கற்றுவிடுகின்றோம் என்று சொல்ல இங்கே இல்லை. வத்தக்குல்லாவையோ அல்லி முக்குமுல்லா, அல்லாவை அஞ்சி அல்லாவா பார்த்து மனிதர்களுக்கு கற்றுத்தராத வரை, அந்த விளக்கம் கிடைக்காத வரை மனிதர்கள் விளங்கியவர்களாக ஒரு காலம் வாழ முடியாது. தன்னைத்தான் சீரழிக்குகின்ற கூடாரத்திற்குள் இவர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். ஏனென்றால் அலங்கார பொருளும் மதிமயங்கும் அவர்களுடைய வாழ்க்கையும், பொருளை கொண்டு நாங்கள் உயர்ந்தவர்கள் என்று நினைக்கக்கூடியவர்களும், எங்களிடத்தில் தான் பொருள் என்று நினைக்கக்கூடியவர்களும் வட்டுருக்கமான இறுகிய உள்ளமுடையவர்கள். உலகத்தை வைத்து மதிப்பிடுவதற்கு யாருக்கும் எந்த தகுதியுமே இல்லை. வல்லாஹு யு ஐயிது பினஸ்ரி, அல்லாஹ் அவனது உயர்ந்த கரத்தை கொண்டு உயர்வான மக்களுக்கு அவன் உதவி செய்வான். மை யஷா, அவன் யாருக்கு நாடுகின்றானோ அவங்களுக்கு தான் அதை பற்றி விளக்கம், கல்வி, ஞானம் கொடுப்பான். இன்ன ஃபீ தாலிகல அபரத்தல்லி உலில் அல் அபுசார், அகப்பார்வையின் சுடர் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், ரசூல் நம்மளோடு இருக்கின்றார்கள் என்பதை அறிவிக்கும். அது மாதிரி இன்ன ஃபீ தாலிகல அபரத்தல்லி உலில் அன் அபுசார், அகப்பார்வை உடையவர்களுக்கு விளங்கும் அல்லாஹ் நம்மளோடு இருக்கின்றான் என்று. அப்போ அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும்? மத்தா நசுருல்லா அலா இன்ன நஸ்ர் அல்லாஹி கரீப். ராயல் ஐனி, கண்ணால் அல்லாஹ்வுடைய உதவியை பார்த்து வல்லாஹு யு ஐயிதுஹு யு வயு ஐயிது பி நஸ்ரிஹி, அல்லாஹ்வுடைய உதவி நம்முடைய சமீபத்தில் தான் இருக்குது. அவனுடைய கல்வி, அவனுடைய ஞானம், அவனை பற்றி விளங்குவது நமக்குத்தான் பக்கத்தில் இருக்கின்றது என்று எண்ணக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். மையஷா, அது அல்லாஹ் நாடணும். இன்ன ஃபீ தாலிகல இபரத்தன் லி உலில் அப்சார்.
இந்த அப்சார் லுப்பு அகப்பார்வையின் சுடர் அல்லாஹ் நம்மளோடு இருக்கான்றதை அறிவிக்கும். பின்ன எங்கே நாலு நாளில் கல்வி கற்க முடியும்? நாலு நாளில் நாங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ள முடியும்? விளக்கலாம், அதில் தப்பில்லை. விளக்கிட்டோம்னு சொல்லலாம், ஒருத்தருக்கு ஓதி கொடுக்க முயற்சிக்கலாம். அவ்வளோ எளிதாக அரபி என்பதை ஒருவர் கற்றுக்கொள்ளக்கூடிய முடியாது. சில பேர் சொல்கிறாங்க நிர்மூட முடிய, எளிதாக கற்றுக்கலாம். வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முதக்கிர்ன்றான்ல. குர்ஆனை நாவுக்கு இலகுவாக ஆக்கியிருக்கொண்டு, நீ இலகுவாக கற்றுத்தர முடியாது. இலகுவாக நாவில் நுழையும்படியான வார்த்தைகளை நீ அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், அவ்வளோதான். நாலு நாளில் மூணு நாளில் குர்ஆனை கற்றுக்கலாம், ஒரு மாதத்தில் கற்றுக்கலாம், முடியவே முடியாது. காரணம் என்ன? அந்த வாசகர்களின் துணி, அந்த அமைப்பு அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த முறையில் இருக்கணும். இப்போ அதிகமானவங்க தஜ்வீது தஜ்வீது என்று தற்பெருமை அகம்பாவத்தோடு ஓதுறாங்க. அல்லாஹ் இறக்கும் போதே தஜ்வீதா தானே இறக்குனா, நீ விளங்கலை. இன்னைக்கு வேண்டாம், உனக்கு யாராவது விளக்கி வச்சிருக்கலாம், நீ விளங்கி இருக்கலாம். குர்ஆனே ஃபசீஹாக ஓதுவதற்கு மிக மென்மையாக அந்த குர்ஆனை அல்லாஹ் நாவுக்கு எளிதாக, துணிக்கு அழகாக, ஓதுவதற்கு முழு உலகும் மயங்கும் நிலை உடைய ராகமாக அல்லாஹ் இறக்கி வச்சான். இதை எவனும் கற்றுத்தர முடியாது, எவனும் இதுங்க முடியாது. கற்றவர்கள் இப்படி ஓதுண்டு வேண்டாம் சொல்லலாம். அப்போ வழக்கது எஸ்என்எல் குர்ஆன் லிதிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர்ன்றான் அல்லாஹ். இப்போ அந்த ஓதக்கூடிய துணிகள், ஓதக்கூடிய முறைகள், அமைப்புகள் சொல்லலாம். அதுக்கு முதல்ல ஒழுக்கம் தேவை. என்ன ஒழுக்கம்? எப்படி வேண்டாலும் யாரும் ஓதிவிட முடியாது. இந்த குர்ஆனை தொடுறதுக்கு தகுதி இருக்கு. அந்த தகுதியுடையவர்கள் தான் குர்ஆனை தொடரும். லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன்ட்டான். தாஹிர் முத்தஹர், இவன் தனக்குத்தான் சுத்தமானவனாக குர்ஆனை தொடுவதற்கு சுத்தமிக்கவனாக இவன் இருக்கணும்.
பெருந்தொடக்குகளிலிருந்து இவன் நீங்கி இருக்க வேண்டும். பெருந்தொடக்கு என்ன? இவனுக்கு ஸ்கலினமாகிறது, மனைவியோடு வீடு கூடுறது. பிறகு ஹைலுடைய நேரத்தில் மனைவியை மேலாக நோண்டிக்கலான்றானுங்க. அது என்னமோ எனக்கு அவ்வளோ சால திறந்த செயலாக இல்லை. சில நிர்மூட முடிய என்ன செய்கிறாங்கண்டா, ஹைல்லையும் நோண்டிக்கலான்றாங்க. இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸை பார்த்து நாம் சீர்திருந்த வேணாமா வாழ்க்கையில். யார் எப்படி வேண்டாலும் வாழலாம். ஒரு மடப்பயலுக்கு பிறந்த பையன் அரபு நாட்டில் ஆடு மேய்க்கும்போது ஆடுகிட்ட புணர்ந்ததாக ஒரு போட்டாவை போட்டிருந்தானுங்க. பார்க்கவே அசிங்கமாக அழிச்சு விட்டேன். மிருக குணம் கொண்டவர்கள். அல்லாஹ் சொன்னால் தஹல்லக்குபி அகலாக்கில்லா, என் குணத்தை பெறுங்கண்டான். ஆனால் மிருக குணம் பெறக்கூடியவர்களாக இருக்காங்களே. ஒரு சாதாரண குரங்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய படைப்பில் சாதாரணமெல்லாம் அது ஒரு உயர்ந்த பொருள்ன்றே வச்சுக்கலாம். அந்த பொருள், அந்த குரங்கு தன்னுடைய இனத்தை தவிர, தன்னுடைய மானத்தை தவிர வேறு ஏதோ ஒரு மானத்தை பார்க்கவோ, தன்னுடைய இனத்துக்கு தவிர தன்னுடைய நிலைகளை மாற்றவோ அது இருக்காது. அதை விடவா நம்ம கேடு கெட்டு போயிட்டோம். நம்மள இருந்தானே குரங்கா மாறுச்சு. இருந்தாலும் மிருகத்துக்கு ஆனதுக்கு பிறகு அந்த மிருகத்திலேயே இவ்வளோ ஒரு பாதுகாப்பு வச்சிருக்க போகும்போது நாம் இன்னைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்றத பார்க்கணும். நாற்பது நாலு நாளில் குரானை கற்றுக்கிறோமோ, நாற்பது நாளில் கற்றுக்கிறோமோ, இதெல்லாம் வாய்ஜ விடாது. அல்லாஹ் சொன்னது, வல்லாஹு யுஅய்யிது பினஸ்ரிஹி மன் யஷா இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தன் லிஉலில் அப்சார். இந்த பார்வை நம்மள்கிட்ட எப்பவும் இருக்கணும். அந்த பார்வையை கொண்டு அல்லாஹ்வை நாம் பார்க்கணும். அல்லாஹ் நம்மளோட இருக்கான். அல்லாஹு ஹாலிருன் நாலிருன் மழை என்ற அந்த எண்ணம் மனிதனுக்கு உள்ளத்தில் இருக்கணும். சில பேர் போட்டிருப்பாங்க, இக்ரா குர்ஆன் ஆரம்ப பா ஆரம்ப பாடசாலை. இந்த இக்ரான்றதை முத முதல்ல ஓதும்படியாக தான் அல்லாஹ் உத்தரவிட்டான். அந்த பாடசாலை பேர் வச்சதுனால நாம் உயர்ந்துட முடியாது. அந்த பாடத்திட்டத்தின் கீழ் இஸ்லாமிய அனுஷ்டான ஷரியத்தின் சட்டங்களை கற்று தெளிவதுதான் நமது கடமையாக இருக்கு. நாம் நமது கடமைகளை தவறவிட்டதன் நோக்கம்தான் எளியவர்கள் எள்ளி நகையாடுகின்ற எளிய குற்றங்களாக நம்மை ஆக்கிட்டாங்க. வட்டி குற்றம், பொய் சொல்லல், வியாபாரத்தில் அளத்தலில் நீட்டலில் குறுகியதில் மோசடி செய்தல், லஞ்சம் வாங்குதல் கொடுத்தல், இதெல்லாம் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டவை. நாம் செஞ்சோம், மாட்டிக்கிட்டோம்.
அதிகமான வியாபாரிகள் ஹோட்டலில் இறைச்சிகளை வச்சு அதில் புழுக்கு புழுக்க புழுக்கள் பூக்கக்கூடிய அளவிற்கு வந்ததனுடைய நோக்கம்தான் பிரியாணியை பற்றி தவறான கருத்துக்கள் வந்துச்சு. நாம் இன்னைக்கு சிந்திக்கணும், என்ன காரணம்? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்பப்போ வாங்கி அப்பப்போ செஞ்சு அப்பப்போ வீங்க, எந்த பொருளும் கெடாது, யாரும் குறையும் சொல்ல முடியாது. உலகத்தில் எந்தெந்த பொருளை திங்க வேண்டும் திங்கக்கூடாது என்று எவன் இவனுடைய தலையில் எழுதுனானோ அது அவன் அவன் அப்படித்தான் வாழ்வான். அவனை போய் நாம் திருத்த முடியாது. ஒரு சாரார் காய்கறி திம்பாங்க, நாங்கள் சைவோண்டுவாங்க, காய்கறிக்கும் உயிர் உண்டு. ஒரு சாரார் அந்த காய்கறி மரம் செடி கொடிகளை திண்டு வாழக்கூடிய ஆடு மாடு கோழி தானியங்களை திண்டு வளரக்கூடிய பறவை இனங்கள் அனுமதிக்கப்பட்டவைகள். இஸ்லாத்தில் ஹலால்டா எல்லாம் அலர்ஜி ஆகிறான், போட்டிருக்க ஜட்டியை உருகுறான், விலங்குல. ஏன்? இந்த ஹலாலை பற்றி தவறான எண்ணங்கள். வியாபார கூடங்களில் ஹலால்னு போட்டு ஒரு ரவுண்டு பண்ணி சிகில் வச்சுட்டான். போங்கடா, யாரும் கடை பிடிக்காதீங்க இந்த முஸ்லீமே. ஏண்டா பழக்கடையில் கூட போய் ஹலால்னு போட்டிருக்கீங்க? சாப்பாடு ஆக்குற இடத்துல ஒரு முஸ்லீம் ஒரு இடத்துல சாப்பிட போகிறான், முஸ்லீம் அல்லாதவர்களும் சாப்பிட வர்றாங்க. நீ ஏன் அந்த இடத்துல ஹலால்னு போர்டு போடுற? ஷரியத்தின் சட்டங்கள் வெளி பார்வைக்கு வைக்கக்கூடியது அல்ல. வஹல்ல ஹலாலஹு வஹர்ரம ஹராமஹு. எடுத்து நடந்து குற்றத்தை தவிழ்வதுதான் இஸ்லாம் ஷரியத். ஹலால்ண்டா எடுத்துக்க, ஹராம்டா விற்று. எதை விற்று? இன்னைக்கு பல்வேறான உணவுகள் தயாரிக்கப்படுது பொதுவாக எல்லா நாட்டில் இருந்தும். அதில் தகாத பொருள் என்ன இருக்குது என்பதை இது வரைக்கும் அவனு கண்டுபிடிச்சானா? இல்லை. ஒரு நாட்டிலேருந்து தயாரித்து வருது, வாங்கி திங்கிறான், அதில் ஹலால்ண்டா போட்டிருக்கான். அதை ஆய்வு பண்ணக்கூடிய திட்டம் இஸ்லாமிய நாடுகளுக்கு இருக்குது. நாம் தாருல் குஃபுரில் வாழ்கிறதுனால முடிஞ்ச அளவு அல்லாஹ் அனுமதித்த பொருள் எது வருதோ அதை சாப்பிடணும். அதுக்காக வேண்டிய ஹலால் ஹலால் ஹலால்னு பேசாதீங்க. வாய் கொண்டு பேசுவதற்கு ஹலால் அல்ல, வாய் கொண்டு மக்களிடத்தில் தெளிவுபடுத்துவதற்கு ஹராம் அல்ல. அறுக்கக்கூடிய ஷரத்துக்கள் என்ன, ஃபர்லுகள் என்ன, முஸ்தபு சுன்னத்துக்கள் என்ன, அதை பேணி யாராவது அறுத்தண்டா அவங்க கடையில் வாங்கி தின்னுங்க.
மாற்றார்கள் கடை வச்சிருக்காங்க, சந்தேகம் இருக்குது, சந்தேகம் இருந்தால் வாங்காதீங்க. நிறையா பேர் ரத்தம், வெதரு, கலலை, நரம்பு, ஜவ்வு வாங்கி திங்கிறானுங்க. நம்ம முஸ்லீம்களை விற்கிறானுங்க. அதை தவிர்த்துக்கங்க. அல்லாஹ் எது கூடாது, ரசூல் எது கூடாது என்று சொன்னார்களோ அவைகளை நாம் வட்டுருக்கமாக நீக்கிக் கொள்வது நமக்கு கடமை. கல்வி, அதுக்குத்தான் கல்வி. கல்விண்டா என்ன? நீ போய் பிரியாணியும் குஸ்தாவும் புலவும் திங்கிறதுக்கு பேர் அல்ல. இன்னைக்கு விதவிதமாக சோறாக்குறான் மனுஷனை. மௌத்தாகிட்டா கபர் நோண்டி அடக்குவான். ஆடை அறுத்துட்டு உள்ளுக்குள்ளே குண்டத்தை மூட்டி இந்த ஆடை கொண்டாந்து மசாலா தடவி அப்படியே கபரில் அடக்கிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஜெண்டி எடுக்கிறான். அதுக்கு பேர் என்னமோ பேர் சொல்கிறானுங்க, அது விளங்கலை. ஏன்னா அது நம்ம போய் திங்கிற தின்னாத்தானே தெரியும். என்னென்னமோ பேர் சொல்கிறானுங்க. பிரியாணி குஸ்கா சாப்பிட்ருக்கோம். அதுக்கு பிறகு ஜொகல் மொகல்னு கடையில் விற்பானுங்க. எல்லாம் வேறு ஒன்றும் இல்லை, கண் துடைப்பு தான். அப்போ பிரச்சனைகள் மார்க்கத்திற்கு அதிகமாக வருவது வியாபாரிகளின் மூலமாக, வியாபார தன்மையை கொண்டு. அல்லாஹ் அமல் செய்ய வைக்க தான் நம்மளுக்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கான். ஒரு காலத்தில் பாங் சத்தம் கேட்டால் ரொம்ப தலைகீழ நின்றானுங்க. அவனுங்களுக்கு ஏதாவது விசேஷம் வந்தால் ஒரு வாரம் பத்து நாள் மாத கணக்கில் போட்டு டம்மு டிம்மு டும்மு அப்படின்ட்டு அடிக்கிறான். நம்ம இதை யாரும் கேட்கலை. அவனுங்க துடிப்பு என்னண்டா அரிப்புன்னு சொல்லுவாங்க. அரிப்பு பல வகை. இதை நீங்கள் எப்படி வச்சுக்கிட்டீங்கனாலும் அந்த வகையில் எடுத்துக்கங்க. மனிதன் இஸ்லாத்தில் பிறந்து வாழ ஆரம்பித்து விட்டால் இந்த உலகமும் உலகத்தில் உண்டான பொருளும் மனிதனை டச் பண்ணி நோவினை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த நோவினைகளில் தீங்கு ஏற்படாமல் இருக்க அல்லாஹ் சொல்கிறான், யு ஐயிது பி நஸ்ரிஹி வல்லாஹு யு ஐயிது பி நஸ்ரிஹி ராயல் ஐன் ராயல் ஐன் வல்லாஹு யுஐயிது பி நஸ்ரிஹி. இது இருந்தால் ஒரு பய நம்மளை டச் பண்ண முடியாது. கண்ணின் பார்வை அகத்தில் இருக்க வேண்டும். சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுதுறான்வாங்க. அகத்துடைய அழகு என்ன முகத்தில் தெரியுது. ஒரு மனிதனுக்கு எட்டு பார்வை: அகப்பார்வை, முகப்பார்வை, நெற்றி பார்வை, ஞான பார்வை, ஞான கண்ணின் உட்பார்வை.
நாம் எதை கொண்டு பார்க்குறோம், எதை கொண்டு வடிகட்டுறோம்? வாயில் வந்ததை, எவனோ சொல்லியதை நம்பரை கொண்டு தான் இன்னைக்கு நாம் பேசக்கூடிய நிலை இருக்கு. கடியாரமா மணி பதினொன்றரை பன்னெண்டரைன்னு சொல்ல நூற்றி மூணு நூற்றி ஒன்று எழுபத்தி ஒன்றுன்றான். ஏடா அதெல்லாம் வந்திருக்கான் நம்பரில். நம்பரில் என்னடா வந்து வடிகட்டி நம்மளை வாழ வைக்குது? ஒரு அளவும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனை பல்வேறான சூறாக்களாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் இறக்கி வைத்தான். இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராக்டிக்கல் ரீதியாக பெற்ற குர்ஆன் ஆய்வுக்கு அல்ல, அமலுக்கு பிறகு அந்த குர்ஆனை நிலைநாட்டிட உத்தம திரு ஹலீஃபாக்கள் பாடுபட்டார்கள். ஹதீஸை வரைந்தார்கள். பேப்பர்லையா, எலும்புலையும் பண ஓலைகளிலேயும் மட்டைகளிலேயும். தொல்பொருளை போய் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. தொல்பொருள் ஆராய்ச்சின்றான், மம்மி கூடுன்றான், மம்மி மம்மி டேடி டேடின்றான் இவன் கேடி மெம்மின்ட்டான். அந்த புள்ளை சிரிக்கிற சிரிப்பு அவங்க அம்மா டேடின்ட்டா கேடின்ட்டான் அவன் சிரிக்கிற சிரிப்பு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறானுங்க, அங்கில் அங்கில் அக்களை தூக்கூடாண்டுவாங்க. முடி வெட்டுற கடைக்கு போனால் முடி எடுக்க இவன் அங்கிள்றான். அங்கிளுக்கும் அக்களுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ மனிதன் தனக்கென்று ஒரு சிரிப்பு வந்துட்டான், அவன் சிரிக்கிற சிரிப்பு அகஹா ஓஹோ இஹிஹி, இதெல்லாம் நரகத்தின் எரிகொல்லிகள் என்பதை நீங்கள் விளங்கிக்கணும். மார்க்கத்தை எள்ளி நகையாடுகின்ற கபோதிகள் ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் மார்க்க அனுஷ்டானங்களில் நாங்கள் கற்றுவிட்டோம், கற்று முடிந்து விட்டோம், எங்களுக்கு தெரியும் என்று சொல்வது தெரியவில்லை என்பதற்குரிய அறிகுறிதான். மக்களை சீர்திருத்துவதற்காக கல்வி தேவை. ஆனால் இன்னைக்கு கல்வியவே நாம் சீர்திருத்தக்கூடிய அளவிற்கு நமது சமூகம் முன்னோடிவிட்டது, முன்னேறிவிட்டது என்று சொன்னால் எவ்வளோ அகம்பாவ வாழ்க்கை. அழிப்போம் அகம்பாவத்தை, உயர்வோம். விளங்கியதை கொண்டு பாவங்களை கரைத்து நீக்கி நல்ல அமல் செய்வோம். வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வத்துனி மினல் முஸ்லிமீன்.